பொதுக்கூட்டம் அதன் தோறும் முன்னேற்ற கழகம் நடத்திக் கொண்டிருக்கிறது என்பதையும் எனக்கு பேசியவர்கள் துருக்கமாக காட்டி சென்றிருக்கிறார்கள் இது அரசியல் பேசுகிற வேலை அல்ல இந்த மொழிக்காக மொழியின் விடுதலைக்காக இருந்து காப்பாற்றுவதற்காக நடைபெற்ற போராட்டத்தின் வரலாற்றை நினைவுபடுத்துகிற ஒரு நிகழ்வாக தான் ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் ஒரு காட்டிலே சிங்கம் செல்லுகிற பொழுது அது ஒரு இலக்கை நோக்கி செல்லும் ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற பிறகு தான் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம் என்று பார்த்துவிட்டு மீண்டும் தொடங்கும் தன் இலக்கை அறிவதற்கு இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்பதை நிர்ணயித்துக் கொள்ளும் அரிமா நோக்கி இலக்கியத்தில் சொல்லுவார்கள் அப்படித்தான் இந்த திராவிட இயக்கம் இந்த மொழிக்காக இனத்திற்காக ஆற்றிய பணிகளையும் இனி ஆற்ற வேண்டிய பணிகளையும் குறிப்பிட்டுக் கொள்வதற்காக நிர்ணயிப்பதற்காகத்தான் இந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மொழி போராட்டத்தின் வரலாறு இங்கே சொல்லுகிற பொழுது அனைவரும் அது முப்பத்தி போராட்டத்தையும் நாற்பத்தி போராட்டத்தையும் அறுபத்தி போராட்டத்தையும் எண்பத்தி போராட்டத்தையும் நிறைவுபடுத்தினார்கள் ஆனால் இந்த மொழி போர் போராட்டம் என்பது இன்றோடு நூற்றாண்டை கலக்கிற போராட்டம் என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்கவே நூற்றாண்டில் சொல்லுவதற்கு காரணம் முதல் முதலில் இந்திய ஆதிக்கத்திற்கு எதிர்க்கு குரல் கொடுத்தவர் பெரியார் என்பதை நாம் கொள்ள வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அன்றைக்கு காங்கிரஸ் மகாநாட்டில் காந்தியார் அவர்களின் அனைவரும் இந்துஸ்தானில் தான் பேச வேண்டும் என்று சொல்கிற பொழுது அதை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியை வெளியே வந்து முதல் முதலாக ஆரியத்தின் புரட்டி இந்தியின் சூழ்ச்சி என்று அறிக்கை கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர் அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மொழிப்போர் போராட்டத்தின் தலைமையற்றி நடத்தியவர் அதற்காக வெள்ளாறு சிறைச்சாலையிலேயே அவர் வாடிய வரலாற்றையும் நாம் மறந்திருக்க முடியாது எனவே அவர் நடத்தி காட்டியது முப்பத்தி எட்டு மணி மொழிப்போர் போராட்டம் அந்த போராட்டத்தில் தான் முதல் முதல் களப்பலியாக நடராஜன் காலமுத்தும் சிறைச்சாலையிலே மறந்தாடும் வரலாறு அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டுல மீண்டும் அன்னைக்கு அவிநாசலிங்கம் அந்த கல்வி அமைச்சராக இருந்த போது மீண்டும் இந்தி மீண்டும் போராட்டம் அண்ணா தளபதி ஏற்று மாநாட்டிலே பேசுகிறார் நான் வீரர்களை அழைக்கின்றேன் வீரர்களை அல்ல சட்டசபை சிறைச்சாலைக்கும் வீட்டிற்கும் வித்தியாசம் விட பெற்ற சவா என்று அன்றைக்கு அண்ணா அவரைகள் விடுத்தார் மீண்டும் அந்த போராட்டம் நின்று அறுபத்தி மூன்றிலே சாத்தியவர்கள் நாடாளுமன்றத்திலே மீண்டும் ஆட்சிமொழி சட்டத்தை கொண்டு வந்த போது மீண்டும் போராட்டம் கலைஞர் தலைமையில் தான் பதினேழாவது கொடுத்துகின்ற போராட்டம் நடைபெற்றதும் கலைஞர்கள் கைது செய்யப்பட்டு தனிமை சிறைச்சாலையிலே அழைக்கப்பட்ட வரலாறும் அந்த சென்று தன்னை வெல்வான் பாளையங்குட்டு அண்ணாவர்கள் சொல்லிவிட்டு இனி என் தம்பி கருணாநிதி அடைபட்டு கிடக்கிற சிறைச்சாலை இனி எல்லோருக்கும் தவச்சாலை என்று அண்ணாவர்கள் திருநெல்வேலி மாநாட்டிலேயே உரையாற்றினார் எல்லாம் சொல்லுவதற்கு காரணம் மொழி என்பது ஏதோ ஒரு வரி வடிவம் அல்ல மொழி என்பது ஏதோ கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு ஊடகம் அல்ல மொழி என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம் மொழி என்பது ஒரு நாகரிகத்தினுடைய அடையாளம் மொழி என்பது ஒரு பண்பாட்டினுடைய அடையாளம் எனவேதான் இந்த மொழி அழிக்கப்படுவையானால் உங்கள் இனம் அழிக்கப்பட்டுவிடும் ஒரு மொழி அழிக்கப்பட வேண்டுமானால் ஒன்றில் நாகரிகம் அழிக்கப்பட்டுவிடும் எனவேதான் ஒரு அறிஞர் சொன்னால் ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமா அவன் மொழியை அழைத்து விடும் இனம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள் அதைத்தான் இந்த மொழி ஏன் அழியாமல் காப்பாற்றப்பட மொழி என்பது ஒருபோருடைய முகமொழியாக முகமாக இருக்கிற மொழி எந்த நாளை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு தங்களை உயிரை கொடுத்து எல்லாம் தெரியும் அயர்லாந்து விடுதலைக்காக போராடி அவன் தான் அயர்லாந்து விடுதலைக்காக போராடினார் அவனிடம் கேட்டார்கள் உங்களுக்கு அயல்நாந்தி விடுதலை வேண்டுமா உங்க தாய்மொழி காலிக் விடுதலை வேண்டுமா என்று சொல்ல பொழுது அவர் சொன்னார் என் தாய்மொழி காலிக் விடுதலை கொடுங்கள் என் நாடு விடுதலை அடைந்து விடுங்கள் சொன்னார் காரணம் ஒரு நாடு அவன் மொழி விடுதலை அடைந்தார் அந்த நாடு விடுதலை அடைந்து விடும் என்று சொன்னார் இந்த மொழி உணர்வு அத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் ரஷ்யாவில் ஒரு சின்னஞ்சிறு நாடு அவ்வாறு இருக்கிற நாடு மொத்தமே மூன்று லட்சம் மக்கள் தொகை வாழ்கிற நாடு அந்த நாட்டிலே ஒரு கவிஞர் வாழ்ந்தான் அவன் தான் சொன்னார் என் நாட்டில் இருக்கிற மொழி நாளைக்கு இறந்துவிடும் என்று சொன்னால் நான் இன்றைக்கே இறந்துவிடும் என்று சொன்னவர் கம்சனே அதே போல சிதிலே பிறந்தவன் பாபலோ நெருடா நெருப்பு கவிஞர் சுரங்க தொழிலாளர்களாக பாடியவன் அவன் சொன்னான் எந்த நாட்டில் நான் பிறப்படுத்தேனோ எந்த நாட்டில் நான் குரல் ஒழித்ததோ அந்த நாட்டுக்காக பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் இந்த மொழி உணர்வு என்பது அத்தனை பேருக்கு ஒரு நாட்டின் விவரியத்தை பழிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அன்றைக்கு பாபலோ நெருடா மட்டுமல்ல நான் விவரித்த பழிப்பேன் ஆனால் என் தாய்மொழி தட்டின் மொழியில்தான் பழிப்பைக்காகவே அவன் நெருப்பு இந்த தாய்மொழி பற்று என்பது அனைவருக்கும் அந்த மொழிக்காக இந்த நாட்டின் உயிர் நிட்ட வரலாறு நெருப்பு திட்டம் வேகத்தில் ஒளிப்பட்ட வரலாறு தமிழருக்கு மட்டும்தான் உண்டு

இறந்த வரலாறு தமிழுக்கு மட்டும்தான் உண்டு தமிழ் மொழிக்கு தான் உண்டு என்பதை மறந்துவிடக் கூடாது முதல் கதவழி சொன்னார்கள் எதற்காக இந்த இருபத்தி ஐந்து கொண்டாடம் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இதோ திருச்சியில பிரிக்கப்படாத திருச்சி மாவட்டத்தில் கீழப்படும் ஒரு சின்ன சாமி திருச்சி ரயில் நிலையத்திற்கு அதிகாலையிலே வந்து தன் முதலில் மண்ணெண்ணை கொண்டு அதிகாலை நான்கு மணிக்கு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று சொல்லி உயிர் நீத்தார் அது முதல் கடமை அந்த உயிர் நீத்த நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மே இருபத்தி ஐந்து இன்னைக்கு மொழிப்போ நாளாக இன்னைக்கு கொண்டாடப்பட்டிருக்கிறது அதற்கு பிறகு எத்தனை பேர் உயிர் நீத்தார்கள் இன்னைக்கு கோலம்பாக்கம் சிவலிங்கத்திலிருந்து மிருகம்பாக்கம் அரங்கநாதிலே இருந்து கீரனூர் முத்தலிலிருந்து சத்தியமுருகர் முத்திலே இருந்து நெல்லிக்கொப்ப மதித்திலே இருந்து உடையாறு போல வேளாண் இருந்து மாயவரம் தாரங்கமணி மாணவன் அவன் பள்ளிக்கூடத்திலே தாலையிலே படித்துக் கொண்டிருந்த போது கல்லூரியிலே இருந்து தன் மேலே தீக்கரையை வைத்துக் கொண்டு கல்லூரி வாசலிலே என்று உயிர் சவன் மாயவரும் சாரக மாயவரும் அதே போல ஆசிரியர் வீரப்பன் சர்மகம் எத்தனை பேர்கள் தங்கள் மேலுக்கு தீ வைத்துக் கொண்டு இருந்தாலும் சொன்னால் அக்கா அக்கா என்றால் புத்தா விளங்க சுதந்திரத்திலேயே சும்மா வந்தது போல இந்த நாட்டினுடைய தமிழ் மொழி விடுதலை என்று சும்மா வந்திருக்கிற இத்தனை பேர் உயிர் சாகத்தால் தான் இந்த மொழி விடுதலை அடைந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் ஏன் இந்த மொழி அத்தனை சிறப்பு உலகத்தில் ஏழாயிரம் மொழிகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த ஏழாயிரம் மொழிகள் இரண்டாயிரம் மொழிகளுக்கு தான் எழுத்து வழியும் இருக்கிறது இந்த இரண்டாயிரம் மொழிகளில் செவ்வியல் மொழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது அறிவிக்கப்பட்டது ஆரே மொழிதான் ஒன்று கிரேக்கம் ஒரு காலத்தில் நாகரிக உச்சக்கட்டத்தில் இருந்த கிரேக்கம் அந்த கிரேக்க மொழி இன்றைக்கு உயிரோடு இல்லை இன்னொன்று லத்தீன் மொழி இன்றைக்கு உயிரோடு இல்லை மூன்றாவது மொழி ஈபு மொழி பேசிய அந்த பேசுகிற மொழி அந்த மொழி இல்லை ஆனால் இஸ்ரேல் அந்த மொழி அவர் புதுப்பித்துக் கொண்டார்கள் அடுத்து மஞ்சள் சீனாவில் இருக்கின்ற மொழி ஐந்தாவது ஆறாவது மொழி இந்தியாவில் பேசப்படுகிற சமஸ்கிருதமும் தமிழ் சமஸ்கிருதம் வழக்கிலே இல்லை அது புரோகித மொழியாக இருக்கிறது இன்றைக்கும் பத்தாயிரம் ஆண்டுகளை கலந்து உயிரோடு இருக்கிற மொழி எது என்று சொன்னால் அது தமிழ் மொழி மட்டும்தான் உலகத்திற்கு மூத்த கொடி தமிழ் புலிதான் அழைத்தார் தளபதி அவர்கள் அன்றைக்கு இரும்பினுடைய தொன்மை குறித்து புத்தகத்தை வெளியிட பொழுது இரும்பு பயன்பாடு தமிழகத்தில் எப்போது வந்தது கிமு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பு பயன்பாடு வந்திருக்கிறது என்று சொல்லிய ஆராய்ச்சி நிறுவனம் நிரூபித்திருக்கிறது கிமு ஆயிரத்தி நானூறு முன்னாலேயே இரும்பின் பயன்பாட்டை தமிழர் பயன்பட்டுக் கொண்டார் அவருடைய நாகரிகம் ஏறத்தாழ பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான் தமிழர் நகரத்தை அழைத்து வாழ்ந்திருக்கிறான் தமிழர் மொழியை அமைத்தால் தமிழ் இலக்கண இலக்கியத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார் தமிழ் எனக்கு முன்னாள் சிவா கூட என்னென்ன இலக்கணங்கள் இருக்கிறது சொன்னார்கள் தமிழ் என்ன இலக்கணம் இல்லை ஒன்றாம் நூற்றாண்டு பத்தொன்பாம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து ஐம்பெரும் காப்பியங்கள் சிறப்பதிகாரம் மணிமேரிய மலையாளி தீவிர உள்ள குண்டரசேங்கள் ஐம்பெரும் காப்பியங்கள் சிற்ற இலக்கியங்கள் பக்தி இலக்கியங்கள் வைணவ இலக்கியங்கள் சைவ இலக்கியங்கள் சமண இலக்கியங்கள் இஸ்லாமிய இலக்கியங்கள் எல்லா இலக்கியங்களும் தமிழ்த்துக்கு இவ்வளவு சங்க பரிபாடு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லுகிறார்கள் சங்க இலக்கியத்தினுடைய வாய்ப்பு பத்து பாட்டு எட்டு தொகை பதினெட்டு நூல்கள் சுருங்க அந்த இலக்கிய வரலாறு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னால் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இலக்கிய நூல்களுக்கு சொன்னார் அந்த மொழி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் முன்னால் வழக்கிலே இருந்திருக்க வேண்டும் என்பதை நீங்க சொல்ல வேண்டும் அதான் சொல்றார் கல் தோன்றி மண் தோன்றி தோன்றா காலத்தில் பாலோடும் தோன்றிய மொழி என்று சொல்கிறார்கள் அதை போல சில பேர் கெண்டல் பண்றாங்க கல் தோன்றவில்லை மண் தோன்றவில்லை பிறகு எப்படிதான் மொழி தோல்வி கல் என்பது குறிஞ்சி நில மலையை மனையை குறிப்பது கல் முதல் முதலில் பிறந்த மனிதன் முதல் மனிதன் தோன்றிய இடம் தமிழகம்தான்

வருவதற்கு முன்னாயே தமிழ் இருந்திருக்கிறது என்பதைத்தான் அவன் கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தை முன் தோன்றிய மொழி என்று அந்த இலக்கண ஆசிரியர்கள் சொல்லி இருக்கிறார் என இப்படிப்பட்ட மொழி சொந்தக்காரர் மொழி இந்த மொழியை புல்கிற போது சொல்வார்கள் எப்படி ஏன் இந்த தமிழ் மொழி சிறந்தது என்று சொன்னால் ஆற்றல் நிறைந்தது என்று ஆங்கில மொழி சொல்வார் இனிமை நிறைந்தது என்று பிரஞ்சி மொழி சொல்வார்கள் சந்தம் நிறைந்தது என்று இத்தாலி மொழி சொல்லுவார் சந்த நயம் உள்ளது என்று பாரசீக மொழி சொல்லுவார்கள் மென்மையான மொழி என்று கல்லண மொழி சொல்லுவார்கள் ஓசை நயம் உள்ளது என்று தெலுங்கு மொழி சொல்லுவார்கள் ஆனால் எல்லாவற்றையும் விட மலையறிஞர் சங்கீதைப் போல மகரையாரின் இணையைப் போல சவழ்ந்து ஒரு தென்னையைப் போல இனிமையான மொழி தமிழ் மொழிதான் என்று இலக்கண ஆசிரியர் சொல்லியிருக்கிறார்கள் அதாவது கதைகள் உண்மை சொல்லார் தமிழை பற்றி சொல்லுகிற மொழி சொல்லார் உடல் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமணரே ஒளி உண்மை அன்பே கலியே பணியே உள்ளே சோலை என்று அழைக்கின்ற போது எந்த சொல்லியும் இப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு சொந்தத்தாளர்கள் ஆனால் இன்றைக்கு என்ன நினைந்து கொண்டிருக்கிறது இந்த மொழியின் மீது ஆதிக்கத்தை எப்படியெல்லாம் வருகிறது இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசாங்கம் எப்படிப்பட்ட ஆதிக்கத்தை கொண்டு வருகிறார்கள் என்று பார்க்கணும் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமிட்ட இந்த மொழி அழிக்கப்படுகிறது கொஞ்சம் கல்வி திட்டமிட்சுவல் சமஸ்கிருதத்தை படைக்க முடித்து வருகிறார் தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஏன் ஒரு மொழி சிதை ஏற்பட்டது என்று சொன்னால் காலங்காலமாக இந்த மொழி ஒவ்வொரு ஆதிக்கத்தின் கீழ் வந்திருக்காரு ஆங்கிலேயர் காலத்தில் ஆங்கில கலப்பு ஏற்பட்டது முகலாயர் காலத்தில் அரபு தளப்பு ஏற்பட்டது லாயக்கர் காலத்தில் தெலுங்கு தளப்பு ஏற்பட்டது ஒவ்வொரு மண்டல காலத்திலும் மொழி இது கொஞ்சம் கொஞ்சமாக தளப்பு ஏற்பட்ட காலத்தினால்தான் இன்னைக்கு

எல்லா காலகட்டங்களிலும் மொழி கல்வியை எதிர்த்துறோம் சொன்னால் இது ஏதோ ஒரு மொழி பிரச்சனை இல்லைங்க ஒரு மொழி படிப்பது பிரச்சனை இல்லை இது ஒரு பண்பாட்டு பிரச்சனை நீ மொழியை திணித்தால் என் பண்பாட்டை அழிக்கிறார் நீ மொழியை திணித்தால் என் நாகரிகத்தை அழிக்கிறார் என் மொழியை திணித்தால் கலாச்சாரத்தை அழிக்கிறார் தான் ஒரு பண்பாட்டு சிதைவிக்க நாங்கள் ஆளாக மாற்றோம் என்பதற்காக தொடர்ந்து நாங்கள் இந்தி திருப்பி எடுத்துக் கொண்டிருக்கிறோம் இப்படிப்பட்ட நிலையில் இந்த மத்திய அரசாங்கம் என்ன திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கிற ஆற்றல் பட்டு ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான் அது பெரியார் காலத்தில் இருந்து அண்ணாமலையில் இருந்து தளபதியில் இருந்து இன்றைக்கு உதயநிதி வரை எத்தனை ஆண்டுகளான தமிழ்நாட்டில் இந்தி என்ற ஒரு மாயை இந்தி என்ற ஒரு அறிக்கை எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டில் நுழைவிட மாட்டோம் மாற்றோம் என்று சூழ்நிலைக்கிற ஒரு நாளாகத்தான் இந்த வீரவழக்க பொதுக்கூட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவே இந்த கூட்டம் என்பதில் இந்த இளைஞருக்கு உங்கள் வரலாற்றை நிறைவுப்படுத்துவதற்காக தமிழ் மொழியை பெருமையை தெரிந்து கொள்வதற்காக இந்த மொழி எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார் ஈகம் செய்திருக்காரு என்பதை தெரிந்து கொள்வதற்காக இனி நீங்கள் எப்படிப்பட்ட போராட்ட களத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்பதை நிலையை இந்த கூட்டம் நேற்றுக் கொண்டிருக்கிறது மேலும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் இந்த இளைய தலைவருக்கு சொல்லுவதில் மீண்டும் மீண்டும் எந்த காலகட்டத்திலும் எந்த சூழலையும் ஒரு முகத்தை எழுந்து விடாதீர்கள் இந்த முகம் என்பது ஒரு மொழி ஒரு மொழியை இழந்து விடாதீர்கள் ஒரு முகத்தை எழுந்து விடாதீர்கள் உங்கள் பண்பாட்டை இழந்து விடாதீர்கள் இந்த நாட்டை இழந்து விடார்கள் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்